ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் vlog தான். அதுவும் நம்ம ஊர் சந்தை கோயம்புத்தூர் தான். இது எந்த சந்தைன்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கோயம்புத்தூர் இருக்கிற மக்களுக்கு தெரியும். நான் கடைசியாக சொல்கிறேன் இது எந்த சந்தைன்னு. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே சந்தையிலலாம் பொருள் வாங்கிட்டு இருக்கிறாங்க, காய்கறிங்க. ஏன்னு தெரியல, காய்கறி வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். எந்த ஒரு லைக்ஸும் வியூஸும் சரியாக போக மாட்டேங்குது. என்ன விவசாயங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா கேட்குறேன். விவசாயத்துக்கு லைக்கே விழுக மாட்டேங்குது. நானும் அவ்வளோ வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இது என்னன்னு தெரியல எனக்கு. விவசாயம் வந்துட்டு விவசாயம் பாருங்கள் மக்களே. முதல்ல பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா உற்சாகத்தோடு வந்து காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியை வாங்கிட்டு போகிறாங்க. உங்களால் முடிஞ்சால் ஏதோ ஒரு விவசாயி பார்த்தா அவங்கக்கிட்ட பேரம் பேசாமல் பொருளை வாங்குங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு விவசாயி தான். நானும் மார்க்கெட் தான் வச்சுருக்கேன். அதனால தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். சரி, விவசாயத்துக்கு எல்லாருக்கும் தெரியணும், எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி வந்து விற்கிறாங்க, எப்படி வியாபாரம் செய்கிறாங்க, அவங்களுடைய வருமானம் எவ்வளோ, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க கண்டிப்பாக. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி காய்கறியெல்லாம் பிடிக்கும். அதே மாதிரி காய்கறி தினமும் வாங்கி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கறி சாப்பிடுங்க, மற்ற நாள்லாம் காய்கறி வாங்கி சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா மக்கள்லாம் வந்துட்டு வார சந்தையால் நல்லா பொருள்கள், எலுமிச்சைப்பழம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. கூறு போட்டு விற்கிறாங்க, 15 ரூபா 20 ரூபான்னு. அதனால் வந்து மக்கள் எல்லாருமே உங்கள் பக்கத்தில் இருக்கிற வார சந்தைலாம் இருந்துச்சுன்னா போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்காச்சும் வாங்க பாருங்கள். எல்லாம் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் தான் விற்பாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. முக்கியமாக உங்கள் சொந்தக்கார நண்பர்களுக்கு, முக்கியமாக விவசாயிகள் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க.